என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
மக்கள் தலைவர் வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். விஜய் பிரபாகர் அவர்கள் வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
அந்த மேல கொஞ்சம் சரி பண்ணுங்க. உறவுகள் கொஞ்சம் அப்படியே வேகமாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தியாகிகளின் நினைவிடத்திற்கு வருகை தந்துள்ள விஜய பிரபாகரன் அவர்களையும் மாநில மாவட்ட நிர்வாகிகளையும் பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டு கழகம் வருக வருக என வரவேற்கின்றது.
மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சிங்க ஜின்னா அவர்களுடைய தலைமையில் வரவேற்று அனைவரையும் தேவேந்திர பண்பாட்டு கழகம் வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கிறது.
ப்ரோ கேமரா எடுங்க ப்ரோ. யாருப்பா அது? இங்க வாங்க ப்ரோ. ரொம்ப தள்ளி போயிட்டியாப்பா. அண்ணா இங்க பாருங்க. அண்ணா அண்ணா அண்ணா
நீங்க ஏன் குளிக்கிறீங்க ரொம்ப?
ஏ அமுக்காதீங்கப்பா. அண்ணா camera still camera. Hello camera hello.
தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவனர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் புதல்வர் விஜய பிரபாகர் அவர்களை பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டு கழகம்
அண்ணா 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 கிம்பல் கிம்பல் அண்ணா அண்ணா அண்ணா
வருக வருக என வரவேற்கின்றது. விஜய பிரபாகரன் அவர்களின் தலைமையில் வருகை தந்துள்ள மாநில மாவட்ட மகளிர் மன்றங்களை சேர்ந்த உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். வீரவணக்கம் செலுத்திய உறவுகள் தங்களுடைய வெளியே செல்லும் வாசல் வழியாக செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
தற்பொழுது அண்ணாவினுடைய நினைவிடத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களுடைய புதல்வர் விஜய் பிரபாகர் அவர்கள் வீரவணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவரை அழைத்து சென்ற நமது கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவரையும் தேவேந்திர பண்பாட்டு கழகம் வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கிறது.
மதுரை மாவட்டம் பொன்மேனி வழக்கறிஞர் பொன்மலர் செல்வன் அவர்கள் தலைமையில் வருகை தந்துள்ள உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். மதுரை மாவட்டம் பொன்மேனி வழக்கறிஞர் செல்வன் அவர்களின் தலைமையில் வருகை புரிந்துள்ள உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம்.
ம் ஹீட் ஆகுது அப்பப்போ இது பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆ தேங்காயெல்லாம் வாங்கி வாங்கி உடச்சிக்கலாம். ஆனால் உடைக்கிறதுக்கு இது இல்லை. இதில் அடிச்சாது அடிச்சாது. எவ்வளோ விழா கொண்டுட்டு உடைக்கலாம் நினைக்கிறல, உடைக்கிறதாங்க. கருஞ்சிட்டக்காரங்களுக்கெல்லாம் தெரியாது. டேய் என்ன பண்ணுற, உடைக்க நான் அவரை காலி பண்ணிட்டு இருக்கேன். உடைக்க தெரியுமா தெரியாது? சும்மா நறுக்குனாடி, சும்மாடி. ஆ சூப்பர். பேசாம செவத்தில் அடிங்கிறேன். போலீஸில் அடுத்த வருஷம் போட சொல்லிடுவோம் கல் சிறப்பாக.
தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் 67வது வீர வணக்க நாளிற்கு வருகை தந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் விஜயகாந்த் அவர்களின் புதல்வன் விஜய பிரபாகரன் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இருப்பா, நாங்கள் போய் என்ன இப்படி இருக்கு நீ.
அவர்களை தொடர்ந்து மண்டபம் ஊராட்சி ஒன்றியம் பாம்பன் குந்துகால் பகுதியில் இருந்து தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் மா நெட்டங்கல் கிராம உறவுகளை வருக வருக வரவேற்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் மா நெட்டங்கல் கிராம உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம்.
உறவுகள் வீரவணக்கம் செலுத்திய பின் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வெளியே செல்லும் பாதை வழியாக செல்ல வேண்டும். பரமக்குடி நகருக்குள் 8 இடங்களில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளியூரிலிருந்து வருகை தந்துள்ள உறவுகள் அங்கே சென்று உணவு அருந்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சரவணனை கழுவி நீராதிய பாவத்தை.
தென்காசி.